الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கடந்த வாரங்களில் நாம் மஹ்ரஜ்களில் தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்களை பார்த்தோம். அதுக்கு முதல் மத்துடைய எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்களை பார்த்தோம். மத்துடைய எழுத்துக்கள்னு சொல்றது அலிஃப், ஹம்சா வந்து அதுக்கு முன்னால அலிஃப் வந்து அதுக்கு முன்னால ஃபத்ஹா வாரது, ஹம்சா இல்லை அலிஃப், யா வந்து அதுக்கு முன்னால கஸ்ரா வாரது, வாவ் வந்து அதுக்கு முன்னால லம்மா வாரது. இந்த மஹ்ரஜுகள் தொண்டை வாய் இரண்டுடையும் அந்த திறந்த அந்த பகுதியிலிருந்து வெளியாகுது என்று பார்த்தோம். அடுத்ததாக தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜுகள் 6 மஹ்ரஜுகள். தொண்டையின் ஆரம்பத்திலிருந்து ஹம்சாஹா, நடுவிலிருந்து ஐன் ஹா, மேலிருந்து கைன் ஹா வெளியாகிறத பார்த்தோம். அடுத்ததாக வாயில் இருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜுகள், வாயிலிருந்து வெளியாகக்கூடிய எந்த இடத்திலிருந்து வெளியாகுது என்றதை ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுல நாவுடைய ஆக தொங்கல் பகுதியிலிருந்து வெளியாகிற மஹ்ரஜ் 2 பார்த்தோம். நாவுடைய முடிவும் மேல் அன்னத்துடனும் இணைந்து வெளியாகக்கூடிய 2 மஹ்ரஜுகள். ஞாபகம் இருக்குதா யாருக்கும்? கைனும் ஹாவும், கைன் ஹா, அந்த இரண்டையும் பார்த்தோம். அடுத்ததாக இப்ப நாவுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜுகள் 3 மஹ்ரஜுகள் நாவுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளியாகும். அந்த நடுப்பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜுகள் ஒன்று ஜீம். இந்த இருக்குது. இந்த ஜீமை பாருங்க, நாவுடைய நடுப்பகுதி மேல் அன்னத்துடன் இணைவது மூலம் வெளியாகும். சரிதானே? இது பூர்த்தியாக நாவுடைய நடுப்பகுதி மேல் அன்னத்தை மூடும். அச் அச், அதாவது உள்ளே இருந்து வரக்கூடிய காத்து அப்படியே மறைஞ்சிடும், ஃபுல்லா வெளி வராம மறையும். அப்படி மறைஞ்சால்தான் ஜீமுடைய சரியான மஹ்ரஜ் வரும். அஜ், ஜா, ஜூ, ஜி. இப்ப இந்த ஜீம் ஒவ்வொரு அரபிகள் ஒவ்வொரு மாதிரி மொழிவாங்க அவங்களோட பாசையில. உதாரணமா ஜமல், ஜமல் என்ற வார்த்தையை சிலவங்க கமல் நடுவாங்க.
கமல் என்னும் பொழுது ஜீமுடைய அந்த மஹ்ரஜ் கொஞ்சம் சற்று முன்னால தொடுது கமல். இன்னும் சில அரபிகள் தமல் தமல் நடுவாங்க, அந்த நடுப்பகுதியை விட்டு கொஞ்சம் முன்னால தொடுது. இப்படி தொற்ற இடங்கள் வித்தியாசப்படும் பொழுது அந்த மஹ்ரஜுகளும் சரியான உச்சரிப்பு வெளியே வராம தடையாகும். அதனால நாவுடைய நடு மேல் அன்னத்தோட பூர்த்தியாக மூடணும். அஜ் அஜ் ஜா ஜூ ஜி இப்படி பூர்த்தியாக மூடணும். அடுத்ததாக இப்படி பூர்த்தியாக மூடி நாங்கள் வெளிப்படுத்தினோம்னா இன்ஷா அல்லாஹ் பயிற்சியில நாங்கள் பார்க்கலாம், ஒழுங்காக வெளியாகும். ஷீன் ஷீனும் நாவுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ், ஆனால் பூர்த்தியாக மூடாது. அஷ் அஷ் போல காத்து வெளியே வருது, ஆனா அஜ் போல காத்து நிற்குது. அஷ் ஷீன் அஷ் ஷா ஷூ she சொல்லுங்க. ஷா ஷூ she. Scene அல்ல, சா சு சி அது வேற. சரிதானே? இது நாவுடைய நடுப்பகுதி. அடுத்ததாக யாவ். யாவை பொறுத்த வரையிலையும் அதுவும் வந்து நாவுடைய நடுப்பகுதியில் வெளியாகுது. ஆனால் ஷீனை போல அதிகமா திறக்கவும் கூடாது, ஜீம போல பூர்த்தியாக மறக்கவும் கூடாது. சரியா? ஐ யா யு இ இதை நாங்க கொஞ்சம் கூடுதலா நாங்க மறைச்சிட்டோம்னு சொன்னா ஜீமுடைய சத்தமா மாறும். உதாரணம் பாருங்க, இய்யாக கொஞ்சம் ஓவரா மறைங்க, சிலவங்க இஜ்ஜாக்கன்னுவாங்க. அது ஏன் காரணம்னா அந்த காத்துடைய அழுத்தத்தை பூர்த்தியாக மறைச்சு நிப்பாட்டினாங்க, அதனால அந்த யா ஜீமாக மாறும். இதெல்லாம் சாதாரணமாக அநேகமானவர்கள் நுணுக்கமான தவறுற்ற மஹ்ரஜை ஒழிய சில எழுத்துக்களை போல பூர்த்தியாக தவறுற்ற மஹ்ரஜ்கள் அல்ல. சரிதானே? அடுத்தது இந்த மஹ்ரஜை பொறுத்த வரையில அதனுடைய சிஃபாத்களோட பார்க்கணும். சிஃபாத்கள் ஒன்று இருக்குது. அதாவது சிஃபாத்கள்னு சொல்லும்போது அது வெளியாகக்கூடிய தன்மைகள் எப்படி இருக்கும் அதெல்லாம் நாங்கள் கொண்டு வந்தோம் சொன்னா கொஞ்சம் சுமையாக இருக்கும்ன்றதுனால பயிற்சியோட சேர்த்து நாங்கள் அந்த மருந்தையும் தரோம். ஹைர் பாருங்க, இது என்ன ஹர்ஃப் இருக்குது? யாவ் மொழி வாங்க, இதை ஓதுங்களேன். إياك نعبد وإياك نستعين.
சிலவங்க ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன்னுவாங்க. அப்ப அது பூர்த்தியாக சரியாக மூடப்படாம ஓப்பனாகவே அந்த யாவரும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். சிலவங்க இஜ்ஜாக்க நஅபுது வ இஜ்ஜாக்கன்னுவாங்க. அது நல்லாவே அழுத்தம் கொடுத்து. அப்படி இல்லாம பூர்த்தியாக மூடாம ஜீம விட குறைவாக அது மூடப்படணும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். طيب. من شر الوسواس. شين من شر. طيب. من الجنة والناس. இப்ப இதுல நாங்க சீனை மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். ஆனால் முன்னால நாங்க 8 மஹ்ரஜிகள் படிச்சுக்கிறோம், சரிதானே? அந்த 8 மஹ்ரஜ் எல்லாம் பார்க்க போனால் டைம் இல்லை. ஆனால் அந்த மஹ்ரஜுகளையும் நாங்க ஓதக்குள்ள பயிற்சி எடுத்தோம். பாருங்க, ஆரம்பத்திலே அஊது, ஹம்சா, ஐன், அப்படியே தொடர்ந்து நாங்க படிச்ச ஒவ்வொரு எழுத்துக்களா வருது. இலாஹின்னாஸ், ஹா, ஹம்சா. طيب. மின் ஷர்ரி மா ஹலக். இப்ப இன்னைக்கு சென்ற வாரம் படிச்ச எழுத்துக்கள் இந்த பாருங்க, ஹா, காஃப் ரெண்டும் நாமுடைய அந்த தொங்கல் பகுதியில் ஆரம்ப பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் ஹா, காஃப். طيب பாருங்க, அப்ப மின் ஷர்ரி மா ஹலக் ومن شر غاسق إذا وقب. ஷர்ரி, ஷர்ரி இல்ல, ஷர்ரி என்ன கொல்ல சீனும் ஷீனும் சேர்ந்து நடுப்பகுதி கிடையாது, நாவுடைய நடுப்பகுதி மேல படும். ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد. في العقد உகது இல்ல, ஐன் قاف. في العقد. ومن شر حاسد إذا حسد. شر حاسد இங்க பாருங்க, ஹா ஹசத் அனையும் நாம படிச்சிக்கிறோம். طيب. லம் யலித் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பாருங்க, யகுன் இணை காஃபி இருக்குது. காஃப் நாங்க படிச்சோமா இல்ல? படிச்சோம். காஃபுடைய மஹ்ரஜுக்கு சற்று பள்ளத்துல இதுக்கு முத படிச்ச மஹ்ரஜா தான். காஃப் வெளியாகுது மேலெண்ணம் சதை மேலெண்ணத்துல பட்டு நாவு சதை மேலெண்ணத்தை இணையும் போது காஃப் வரும். ஆனா காஃப் ரெண்டு அன்னமும் எலும்பண்ணம் சதை அன்னம் ரெண்டுக்கும் நடுவுல இருந்து காஃப் வரும். வலம் யகுன் யகுன் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். தப்பத் யதா அபீ லஹபின் வதப். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். பாருங்க, எனக்கு ஃபீ ஜீதிஹா ஹா இருக்குது, இதுதான் ஆரம்பத்தில் படிச்சோம். அடுத்தது ஹாவுக்கு போற அடுத்தது ஹா வருது. தொண்டையில இங்க ஆகவே கீழ் பகுதியிலிருந்து வெளியாகிற மஹ்ரஜும் நடுப்பகுதியிலிருந்து வெளியாகிற மஹ்ரஜும். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் வரஅய்த النَّاسَ يدخلون. எனக்கு என்ன எழுத்திக்குது? ஒரு ஐத்தல யா மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். طيب يدخلون ரெண்டும் என்ன வித்தியாசம்? இந்த யாவுக்கு என்ன இருக்குது? சுக்கூன் இருக்குது. இந்த யாவுக்கு ஃபத்ஹா இருக்குது. சில எழுத்துக்கள் ஃபத்ஹா சுக்கூன் வரும் பொழுது நாங்கள் அந்தந்த டைம்ல ஞாபகப்படுத்திக் கொள்றோம். உச்சரிப்புகள்ல அழுத்தங்கள் வித்தியாசமாயிருக்கும். ஆனா யாவை பொறுத்த வரையில ஃபத்ஹா வரும் பொழுது ஜீமுக்கு வரக்கூடிய அந்த தன்மை ஏற்படாது. ஜீம் அதாவது சிலவங்க என்ன செய்வாங்க, யாவுக்கு சத்த வந்திருந்தால் உதாரண இய்யாக்க மாதிரி கொஞ்சம் கூட்டினா இஜ்ஜாக்க ஆயிடும். சத்தம் இல்லாம சும்மா வரும் பொழுது அந்த பிரச்சனை ஏற்படுறது வரும். ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. طيب يدخلون வேற என்ன நாங்க படிச்ச எழுத்துக்கள் இருக்குது? ஹா.
طيب. قل يا أيها الكافرون. طيب, இதுல காஃப் நாங்க படிச்சிக்கிறோம். குல் யா ஐயுஹல், இங்க இப்ப யாவுடைய மஹ்ரஜ் படிச்சோம். அடுத்ததாக ஹம்சா ஐயுஹல், இது பாருங்க ஷத்த வந்திருக்கு. யா ஐயுஹல் காஃப் படிச்சிக்கிறோம். அதே போல இங்கனைக்கு மத்துடைய வாவ், இதை படிச்சோமா இல்லையா? மத்துடைய வாவ் படிக்கல, படிச்சோம். எது சரி? முதல்ல இரண்டாவது. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க படிச்சோம் மத்துடைய வாவ். மத்துடைய வாவ்னு சொன்னால் வாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால லம்மு வாரது. மத்துடைய யாவுன்னு சொன்னால் யாவுக்கு சுக்கூன் வந்து முன்னால கஸ்ர வாரது. அலிஃப் சொன்னால் அலிஃப் வந்து முன்னால ஃபத்ஹ வாரது. பாருங்க, அப்ப இன்னைக்கு இப்படி வார நேரத்துல வாவ் நாங்க மொழியும் பொழுது எப்படி சொன்னோம்? உதடுகளை ரவுனாக்கி அதாவது சேர்த்து நாங்க மொழியணும். பாருங்க, குல் யா அய்யுஹல் காஃபிரூன். சும்மா அப்படி சேர்க்கலன்னு சொன்னால் வாவ் மத்துடைய வாவுடைய மஹ்ரஜ் வராது. குல் யா அய்யுஹல் காஃபிரூன் இல்லையா சொல்லுங்க இல்லையா? காஃபிரூன் தஅபுதூன். அதே மாதிரி அப்படி வரக்குள்ள நாங்க வாவ் மொழியும் பொழுது உதடுகள் ரவுனாகி, அதாவது இணைஞ்சி வாவுடைய மஹ்ரஜ் வெளியே வரணும். இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். பாருங்க, இப்ப எனக்கு ஹம்சா இன்ன ஷானிஅக ஷீன். طيب, சிலவங்க இன்ன ஷானியக சானியகன்னு சொன்னா சீன் ஆகிடும். இன்ன ஷானிஅக அடுத்தது ஹம்சா வருது. இன்ன ஷானிஅக அடுத்தது காஃப். ஹுவல் அப்தர், ஹுவல் அப்தர். ராவுடைய அந்த சட்டங்கள் படிச்சில்ல, இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் படிச்சுன்னு சொன்னால் வரலாம். طيب. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم. طيب، இதெல்லாம் யாவுடைய மஹ்ரஜ். طيب، لإيلاف قريش. குரைஸ் அல்ல, குரைஷ். قريش. رحلة الشتاء. ஷிதா இல்ல, அந்த தாவுடைய மஹ்ரஜ் படிக்கல. ஆனா رحلة الشتاء. طيب، خير إن شاء الله. எதிர் வரக்கூடிய வாரங்கள்ல மற்ற மஹ்ரஜால பார்ப்போம்.